Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் இந்த வாரத்தில் மட்டும் அறுபதாயிரத்தை வின் பண்ண ஒரே நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அது என்ன நம்பர் மற்றும் எந்த மாதிரி நம்பர் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தணும் பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தை ரெண்டு நாளில் ஒரே நம்பர் வின் பண்ணியிருக்கு. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினேழு ஒன் செவன் ஒன் செவன். அதே மாதிரி இந்த வாரத்துலேயே பதினேழு பதினேழு ரெண்டு டைம் வின் பண்ண மாதிரி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. அது போக நேற்று பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஃபஸ்ட்டு prize பார்த்தீங்கன்னா மூணு ஏழு வர மாதிரி வந்திருக்கு காம்பினேஷனில். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மூணு ரெண்டு வர மாதிரி dub two three two two three seven இந்த நம்பர் தான் இன்றைக்கி முதல் பரிசு வாங்கியிருக்கு. ஸோ இதுக்கும் ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க வீடியோவில், நீங்கள் என்னதான் பார்த்தீங்கனாலும் இது மெக்கானிசம் எலக்ட்ரிக்கலாக மெஷின் சுற்றி மெக்கானிக்கலாக நிற்கிறது நம்பர் தான் உங்களுக்கு விழுகு அப்படின்ட்டு. அப்படி அப்படி சுற்றி நிற்கிற நம்பராக இருந்தாலும் நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணுங்கள். கடைசி நாலு number zero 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 வர மாதிரி, இல்லை கடைசி நாலு நம்பர் ஒன்றா வர மாதிரி எடுங்க, கண்டிப்பாக விழுகவே விழுகாது. அது கெஸ்ஸிங் போடலாம், பட்டு விழுகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நான் ஆறுமே ஒன்று ஒரே நம்பர் எடுத்தாலும் ஆறு டிஜிட் இருக்கிற ஒரே நம்பர் எடுத்தாலும் கண்டிப்பாக விழுகு. ஆனால் அப்படி இந்த விரல் விழுந்ததே கிடையாது. ஸோ அதுக்காகத்தான் நான் வீடியோ சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி நம்பர் எடுங்க, அந்த மாதிரி நம்பர் எடுங்க அப்படின்ட்டு. அது தெரியாமல் தான் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த நம்பர் கெஸ்ஸிங்க்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் என்ன சொன்னாலும் மெஷினில் நிற்க சுற்றி நிற்கிற நம்பர் தான் அப்படின்ட்டு. பட் மெஷினில் சுற்றி நிற்கிறதா இருந்தாலும் நாம் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி வச்சுருப்போம்ல, எப்படியெல்லாம் விழுகுது எப்படிலாம் விழுகாதுன்னு நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். பட் நாம் மெஷின் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணால் அப்படி இல்லை இது மெஷின் தான், மெஷின் சுற்றி நிற்கிற நம்பர் தான் விழுகு அப்படின்னா நீங்கள் ஆறுமே ஒன்று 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 இப்படி எடுத்து பாருங்கள், இல்லை ரெண்டு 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 ரெண்டுன்னு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு விழுகுதா இல்லையான்ட்டு. நீங்கள் சாகிற விரல் இதே மாதிரி தான் எடுத்துகிட்டே தான் இருக்கணுமே தவிர நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர் விழுகவே விழுகாது. போன டைம் bumper கூட சம்மர் bumper B R ninety பார்த்தீங்கன்னா double two double two eight two, இதில் பார்த்தீங்கன்னா ஆறு நம்பர் ஒரே இது விழுகல, இடையில ஒரு நம்பர் மாறி தான் வந்துச்சு. ஸோ இதெல்லாமே லக்கு தான். கெஸ்ஸிங் போட்டாலும் நம்ம போடுற கெஸ்ஸிங் வந்து எப்போயாவது ஒரு நாளைக்கு மிஸ் ஆகும். பட்டு மூணு டிஜிட் கெஸ்ஸிங் போட்டோம்னா கண்டிப்பாக நம்ம போடுற நம்பர் விழுகு. அதே மாதிரி நாலு நாலு நம்பர் அறுபதாயிரம் வின் பண்ணுறது, ஆயிரம் ஐநூறு நூறுரூவா வின் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ரெகுலராக விழுகிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விழுகு அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். நான் என்னோடய அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரளா லாட்டரியில் அடுத்ததாக வரப்போகிற மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு சீரியல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க lottery வட்டாரத்தில் பேசிக்கிட்டு. அது போக டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பரிசு கொடுக்குற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது போக டிசி அப்படின்னு என்னென்னு சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டிசினா டெலிவரி சலான், நீங்கள் வாங்குற லாட்ரிக்கு வந்து பில்லு போட்டு தரதா, அந்த பில்லுனால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லை, ஒரு சில கடையில், எல்லா கடையிலும் டிசி போட மாட்டாங்க, ஒரு சில கடையில் போடுவாங்க. அந்த டிசினால் என்ன பலன் அப்படின்னா, prize விழுந்துச்சுன்னா உங்களுக்கு டிசி போனஸ் ஒரு ஏழாயிரம் சேர்த்து கொடுப்பாங்க அறுபதாயிரத்துக்கு. அது இதை நான் சொல்ல போகிறேன் அடுத்த வீடியோவில். அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.